ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கம் அவர்களுக்கு காட்டப்பட்டது. அங்க ஒரு வெள்ளை மாளிகை இருந்தது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, நல்ல அழகிய மாளிகை, நல்ல அழகிய மாளிகை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க போகலாம் என்று நினைச்சாங்க. நல்லா கவனிச்சு, கடைசியில தான் இதனுடைய அர்த்தம் புரியும், படிப்பினை புரியும். அங்க போகலாம் என்று நினைச்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அங்க கேட்கப்பட்டது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இது யாருக்காக கட்டப்பட்ட மாளிகை சொர்க்கத்துல? அப்ப உங்களோடு இருக்கிற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக கட்டப்பட்ட மாளிகை என்பதாக சொல்லப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிச்சாங்க, உமருக்காக கட்டப்பட்ட இந்த வெள்ளை மாளிகையில அவர் நுழைறதுக்கு முன்னாடி நான் நுழைஞ்சா அவர் ரோசப்படுவாரோ என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சு போட்டு உள்ளுக்க போகாம வெளியே வந்துட்டாங்க. உள்ளுக்க போகாம வெளியே வந்துட்டாங்க. அவையில ஒரு முதலாவது படிப்பின, உமர் ரலியல்லாஹு அன்ஹு பூமியில வாழும் பொழுது சொர்க்கத்துல மாளிகை கட்டிட்டாங்க. ஒரு விஷயம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, உமரே, எனக்கு சொர்க்கம் காட்டப்பட்டது, அந்த சொர்க்கத்துல ஒரு வெள்ளை மாளிகை காட்டப்பட்டது, அது யாருக்கு என்று கேட்டேன், அது உமருக்கு என்று சொல்லப்பட்டது. உடனே நான் உள்ளுக்க போக நினைச்சிட்டு வெளியே வந்துட்டேன்னு சொன்னாங்க. ஏன் தெரியுமா? நீங்க ரோசக்காரால், உங்களுக்காக கட்டப்பட்ட புது வீட்டுல வேற யாராவது போறத யாரும் விரும்ப மாட்டாங்க. நீங்க குறிப்பா ரோசக்காரால், நீங்க விரும்ப மாட்டீங்க. அதனால போகலாம் என்று ஆசை இருந்தது, நான் போகாம வந்துட்டேன் உமரேன்னு சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படியே உடைஞ்சு போய் சொன்னாங்க, அலைக்க அகார் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, உங்க மேல நான் ரோசப்படுவேனா யா ரசூலல்லாஹ், உங்க மேல நான் ரோசப்படுவேனா யா ரசூலல்லாஹ், போய் வந்திருக்கலாமே யா ரசூலல்லாஹ்னு சொன்னாங்க. இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களுக்கு அழகிய முன்மாதிரியை விட்டு சென்ற இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் இரண்டாவது ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த உம்மத்தில் இரண்டாவது சொர்க்கம் செல்வர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உமர் ஒரு வழியால் சென்றா சைத்தான் இன்னொரு வழியால் செல்லுவான். இதா சலக உமர் வாதியன் லசலக ஷைத்தான் வாதியன் ஆகர், ஷைத்தான் ஒரு வழியால போவான். லவ் கான பாதி நபி லகான உமர், எனக்கு பின்னால் ஒரு நபி வருவதாக இருந்தால் அது உமராக இருக்கும். உமர் ரலியல்லாஹு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் இரண்டாவது ஹலீஃபா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாமனார் அன்னை ஹப்ஸா, சவ்வாமா கவ்வாமா, நோன்பு பிடிக்கக்கூடிய, கியாமுல் லைல் தொழக்கூடிய ஒரு இபாதத்தான பெண்மணி ஹப்ஸா ரலியல்லாஹுடைய தந்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உம்மஹாத்துல் முஃமினீன்களில் சிரேஷ்டமானவர் ஹப்ஸா, அவரது தந்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய மாமனார் உமர் ரலியல்லாஹு அவர்கள். இந்த உம்மத்தின் ஞானவான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைச்சதை அல்லாஹ் வஹியா குர்ஆன்ல இறக்குற அளவுக்கு அந்தஸ்துள்ள உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணப்படுக்கையில் படுத்திருக்கிறார்கள். சஹீஹான சனதோடு வந்திருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹுடைய மேனியில அந்த அவர்களுடைய மடியில படுத்திருக்கிறாங்க. மணி யாரு? 100க்கு 100 குர்ஆன் சுன்னாவை பின்பற்ற தன்னுடைய அன்பு மகன் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹுடைய மடியில படுத்திருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹுடைய தலை வைக்கப்பட்டிருக்குது. அந்த தலையை திடீர்னு எடுத்து மண்ணில் வச்சாங்க. அப்துல்லாஹ் இப்னு உமர் மகன் கேட்டாங்க, வாப்பா நீங்க தலையை மடியில இருந்து எடுத்துட்டீங்களே வாப்பா, மரண படுக்கையில அவர் கஷ்டப்படுறார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, வாப்பா உங்களோட தலையை எடுத்துட்டீங்களே, ஏன் என்னுடைய தலையில என்னுடைய மடியில உங்களோட தலையை வைக்கலாமே, ஏன் எடுத்துட்டீங்கன்னு சொன்ன பொழுது உண்ட மடியில வச்சா எந்த பிரச்சனையும் இல்லை மகனே, நான் அதற்காக எடுக்க இல்லை, என்னோட மடி பெருமதி இல்லை இந்த தலைக்கு என்பதற்காக எடுக்க இல்லை, என்னுடைய இந்த தலையை நான் எடுத்து இந்த பூமியில மண்ணில வச்சிருக்கிறேன். இப்படி குற்றுயிராக, ஏன்னா அவங்க குத்தப்பட்டாங்க, குத்தப்பட்டாங்க ஒரு எதிரியினால. அந்த துடியில அவங்க அப்படியே என்ன செஞ்சாங்க, மூத்தா போறாங்க. அப்படியே அந்த துடியில சக்ராத்துடைய வேதனையில மண்ணில புரண்டு புரண்டு படுக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க மகனை பார்த்து, இந்த உமர், இந்த கிழவன் பூமியில இப்படி குற்றுயிராக புரண்டு புரண்டு படுப்பதை பார்த்து அல்லாஹ் இறக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்ப மாட்டானா என்று பயந்துதான் மகனே நான் இந்த பூமியில புரண்டு புரண்டு படுக்கிறேன் என்று சொன்னாங்க. யார் சொன்னது? உமரே, சொர்க்கத்துல வெள்ள மாளிகை கட்டப்பட்டாச்சு, பிறகு அவர் நரகத்துக்கு போவாரா? அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உமர் சொர்க்கவாதி. ஹதீஸ் பொய்யாகுமா? பொய்யாகாது. ஆனா கடைசி நொடி வரை நான் அல்லாஹ்க்கு பயந்து இஹ்லாஸோட தக்வாவோட ஷைத்தான் என்ன வழிகெடுத்துடக் கூடாது என்று அல்லாஹ் கருணையை கொண்டுதான் சொர்க்கத்துக்கு போறேன். யா அல்லாஹ், எவ்வளவு அமல் செஞ்சாலும், எவ்வளவு தியாகம் செஞ்சாலும், எவ்வளவு உழைப்பு செஞ்சாலும், யா அல்லாஹ் உண்ட கருணை இல்லாம இந்த உமர் நான் சொர்க்கம் போக முடியாது என்று குற்றுயிராக மண்ணில் பிரண்டு பிரண்டு படுத்தாங்களே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சஹீஹான சனதோடு வந்திருக்கிற சகோதரர்களே, அப்படி என்றால் இந்த உமரில் எங்களுக்கு முன்மாதிரி இல்லையா?